தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக பாஜக சென்னையில் ஆலோசனை நடத்துகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வேல்முருகன் இணைகிறார். வேல்முருகன், விவரங்கள்.
நந்தா, குறிப்பாக பாஜகவினுடைய தரப்புல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் இடம்பெற வேண்டும் என்பது குறித்தான அந்த கருத்து கேட்பு கூட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கை குழுவினுடைய பொறுப்பாளராக போடப்பட்ட நிலையில தொடர்ந்து பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது மாநில அணி பிரிவு தலைவர்களோடு இன்றைய தினத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், சுதாகர் ரெட்டி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும், அதே போல பல்வேறு குறிப்பாக பாஜகவினுடைய அணி பிரிவு தலைவர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். விரைவில் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை குழுவானது தயாராக்கப்பட்டு தேர்தல் வாக்குறுதிகளாக வெளியிடப்பட இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆலோசனைகளை தொடர்ச்சியாக தமிழிசை சவுந்தரராஜன் மேற்கொண்டு வருகிறார். இந்த மாதம் இறுதிக்குள்ளாக தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய பணிகள் நிறைவு பெறும் என்று பாஜக தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி வேல்முருகன் விவரங்களுக்கு.